ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல டேஸ்டியான தக்காளி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த தக்காளி குழம்பு வச்சு நீங்கள் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான தக்காளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டியில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பூண்டு, ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்குற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா வதங்கி வந்துருச்சு. வதங்கின வெங்காயத்தை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா கண்ணாடி மாதிரி வெங்காயத்தை வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். அதே சட்டியில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழு தக்காளி பழம் வந்து மீடியம் சைஸில் சேர்த்துக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போது நான் இந்த மாதிரி சைஸில் ஒரு ஏழு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேங்க. தக்காளி சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தக்காளியோட தோலெல்லாம் நல்லா சுருங்கி தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. மெதுவாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. தோலெல்லாம் நல்லா சுருங்கி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் வெளியே எடுத்துட்றேன். அதே மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருவோம். இப்போ அதே ஆயிலில் ஒரு கால் கப் போல் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காவையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். தேங்காய் வறுக்கும் போது நான் ஸ்டவ்வை வந்து அணைச்சிட்டேன். நமக்கு அந்த சூட்லேயே ஒரு நிமிஷம் போல் தேங்காய் வறுத்தாலே போதும். இப்போ தேங்காவை நல்லா வறுத்துட்டேங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்த தேங்காவையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதோடவே ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்மளோட தக்காளி பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் அப்படியே கலந்து விட்டுருவோம். நம்ம தக்காளியை கட் பண்ணி வதக்கி அரைச்சி குழம்பு வைக்கும்போது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி முழுசு முழுசாக நம்ம வந்து சேர்த்து வதக்கிட்டு அரைச்சி குழம்பு வைக்கும்போது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கப் போல் தண்ணியை மிக்சி ஜார் அலசிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம குழம்ப வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க.
இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கு. நல்லா இடையில இடையில கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிருவோம். நம்மளோட சூப்பர் டேஸ்டியான சிம்பிளான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக மல்லித்தலை வந்து தூவிக்கிறேன். நான் ஸ்டவ்வை அணைச்சதுக்கப்புறமும் மண் சட்டிங்கிறனால குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான தக்காளி குழம்பு ரொம்பவே ருசியாக இருக்குங்க. இட்லி, தோசை, சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் தக்காளி குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.